17/2/2026 இன்று பெண்ணாடத்தைச் சேர்ந்த மரியாதைக்குரிய பெற்றோர் திரு. மோகன், திருமதி. கவிதா அவர்களின் அன்பு மகனும் மற்றும் மௌஷிக் சபரீஷ் தம்பியுமான மோ. ரக்ஷன் சபரீஷ் அவர்களின் முதலாவது பிறந்தநாளை முன்னிட்டு நமது அன்பின் வம்சம் அறக்கட்டளை சேக்குவாரா அன்பு ஆதரவற்றோர் குழந்தைகள் மற்றும் முதியோர் இல்லத்திற்கு மதிய உணவும், எழுச்சித்தளி சிறப்பு பள்ளி மாணவர்களுக்கு காலை உணவும் வழங்கினார்கள். குழந்தை ரக்ஷன் சபரீஷ், மௌஷிக் சபரீஷ் மற்றும் குடும்பத்தினர் அவர்கள் எல்லா செல்வங்களும் பெற்று சீரும் சிறப்புமாக பல்லாண்டு மகிழ்ச்சியாக வாழ இறைவனை வேண்டி வணங்குகிறோம். வாழ்த்தி மகிழும் அப்பா, அம்மா, குடும்பத்தினர் மற்றும் அன்பின் வம்சம் அறக்கட்டளை குழு. உணவு வழங்கியதற்கு எங்கள் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
சபரீஷ் ஒன்றாவது பிறந்த நாளை முன்னிட்டு நமக்கு சிறப்பான உணவு வழங்கியுள்ளார்கள். அவர்கள் நீடோடி வாழவும் அவர்கள் குடும்பம் முன்னேற்றம் அடையவும் எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்திக்கின்றோம். இப்படிக்கு அன்பின் அம்சம் அறக்கட்டளை.
முதலாவது பிறந்தநாள் கொண்டாடும் திரு. மோகன் சார், திருமதி கவிதா மேம் இவர்களின் மகன் ரக்ஷன் சபரீஷ்விற்கு இனிய பிறந்தநாள் நல்வாழ்த்துக்கள். பிறந்த நாளை முன்னிட்டு நமது எழுச்சித்தளிர் சிறப்பு பள்ளி மாணவர்களுக்கு காலை உணவு வழங்கியதற்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். அவர்களும் அவர்கள் குடும்பத்தாரும் எல்லா செல்வமும் பெற்று ஆரோக்கியமும் பெற்று நீடூடி வாழ இறைவனை வேண்டி வணங்குகிறோம்.